எனக்கு டைம் கிடைக்கும் போது அவங்களுக்கு I will repay them with evil என்று மனுஷன் சொல்லக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் தீமைக்கு சரி கட்டுவேன் என்று நாம சொல்லக்கூடாது, கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கான நீதிமொழி வசனம் சொல்லுகிறதை கேளுங்கள். 20வது அதிகாரம் 22வது வசனம். தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். மூன்று காரியங்களை இங்கே பார்க்கின்றோம். முதலாவது காரியம், தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே. Do not say I will repay for the evil என்று சொல்லப்படுகின்றது. அதுக்கு அடுத்தது கர்த்தருக்கு காத்திரு. இது நம்ம நிறைய நேரத்துல கேட்டு இருக்கோம். இன்றைக்கும் அந்த ஒரு வாக்கியம் வருகின்றது. அடுத்தது அவர்தான் உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லி. இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே உங்களுக்கு எதிரான மக்கள் எழும்பி வந்திருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை அவங்க உங்களுக்கு எதிராக திட்டம் தீட்டி கொண்டிருக்கலாம், பொல்லாங்கு செய்வதற்காக யோசனை செய்து கொண்டிருக்கலாம், உங்கள் குடும்பத்திற்கு எதிராக அவங்க கிளம்பி வந்திருக்கலாம். ஆனா நீங்க மனசுல எனக்கு டைம் கிடைக்கும் போது அவங்களுக்கு I will repay them with evil என்று மனுஷன் சொல்லக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் தீமைக்கு சரி கட்டுவேன் என்று நாம சொல்லக்கூடாது, கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்போ நாம் அந்த காத்திருப்பின் காலத்துல என்ன செய்யணும்னா, நீங்க ஜெபிக்க வேண்டும் பிரியமானவர்களே. அப்போ எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று தாவீது சாலமோன், இதை எழுதின சாலமோனின் அப்பா சொல்லுகிறதை கேளுங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை கடந்து செல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார். நான் 140வது சங்கீதம் ஒரு சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே, முதலாவது வசனத்திலே, பொல்லாத மனுஷனுக்கு என்னை தப்புவியும், கொடுமையுள்ளவனுக்கு என்னை விலக்கி ரட்சியும். அவர்கள் தங்கள் இருதயத்தில் பொல்லாப்புக்களை சிந்தித்து யுத்தம் செய்ய நாள்தோறும் கூட்டம் கூடுகிறார்கள். நான்காவது வசனத்திலே, கர்த்தாவே, துன்மார்க்கருடைய கைகளுக்கு என்னை நீங்களாக்கி கொடியவனுக்கு என்னை விலக்கி ரட்சியும். அவர்கள் என் நடைகளை கவிழ்க்க பார்க்கிறார்கள். கர்த்தாவே, எனக்கு விரோதமா டெய்லி கூட்டம் கூடுறாங்க, ஆலோசனை பண்றாங்க, என்னை எப்படியாவது கவிழ்த்தணும்னு நினைக்கிறாங்க.
அப்படிப்பட்டவர் துன்மார்க்கருடைய கைக்கு என்னை தப்புவியும் ஆண்டவரே என்று சொல்லி அவர் சொல்லுகிறது. நான் 6வது 7வது வசனத்திலே, நான் கர்த்தரை நோக்கி நீர் என் தேவன் என்றேன், கர்த்தாவே என் விண்ணப்பங்களை சத்தத்துக்கு செவி கொடும். சத்தமிட்டு நான் ஜெபிக்க ஆண்டவரே, நீங்க தான் என் தேவன், எனக்கு செவி கொடும் என்று சொல்லி 7வது வசனத்திலே சொல்லுகிறதை பாருங்க. ஆண்டவராகிய கர்த்தாவே என் ரட்சிப்பின் பெலனே, யுத்த நாளில் என் தலையை மூடினீர் என்று சொல்லி, என் ரட்சிப்பின் பெலனே என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசுவே நீரே என் தேவன் என்று இன்றைக்கு நீங்க சொல்லுங்க. என் ரட்சிப்பின் பெலன் என்று சொல்லுங்க. அவங்க எத்தனை பேர் வந்தாலும் நீர் அந்த யுத்தத்திலே என் தலையை மூடி காப்பாத்துறீங்க ஆண்டவரே, நான் கவிழ்ந்து போகாதபடிக்கு தலை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். தலை கவிழ்ந்து போகாதபடிக்கு, வெட்கப்பட்டு போகாதபடிக்கு பாதுகாக்கின்ற தேவனாய் இருக்கின்றார். ஆகவே நீங்க சொல்ல வேண்டியது, மனுஷனுக்கு நான் தீமையை செய்வேன் என்று சரி கட்டுவேன் என்று துன்மார்க்கருக்கு நீங்க சொல்ல வேண்டாம். கர்த்தருக்கு காத்திருப்போம் ஜெபத்தோடு கூட. இந்த மாதிரி சூழ்நிலைகளை இந்த 140வது சங்கீதத்தை எடுத்து ஜெபித்து கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு பலனை கொடுப்பார். நாம ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, இந்த நேரத்திலே என்னோடு கூட ஜெபிக்கின்றவர்களுடைய சூழ்நிலையை அறிந்திருக்கிறீர். மனுஷருக்கு நான் தீமையை சரி கட்டுவேன் என்று சொல்லாமல் கர்த்தர் யுத்தம் எங்களுக்காக செய்வீர் என்கின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்து அவர்கள் தலைகளை கர்த்தாவே யுத்தத்திலே மூடி பலனாயிருந்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.